டாக்டர்ஸ்க்கு வந்து ஹாஸ்பிட்டல்லே வந்து ப்ரொடெக்ஷன் இல்லைன்னா வந்து என்னன்னு எனக்கு புரியல.
இந்த இன்சிடெண்ட் பற்றி நம்ம நினச்சாலே ரொம்ப டெரிபிளாக இருக்குது.
ஒரு dedicated doctor, second year PG, அவங்க பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணணும், பேஷண்ட்ஸோட இல்னஸ் எல்லாம் போக்கணும் அப்படின்னு நினச்ச அவங்களுக்கு வந்து இப்படி ஒரு ஹாரிஃபிக் எண்ட் வரும் அப்படின்னு நினச்சி கூட பார்க்க முடியல.
எத்தனையோ நடந்துட்டு இருக்குது. இது சில இதுதான் நமக்கு வெளியில் வருது.
இது வந்து கண்டிப்பாக எங்கேயுமே நடக்கக்கூடாது, யாருக்குமே நடக்கக்கூடாது, irrespective of the profession.
டாக்டருக்கு இந்த மாதிரி நடந்துச்சுன்னா நம்ம ஆர்டினரி பர்சன், அது doctor inside the campus.
Doctors மட்டும் இல்லை, விமன் இன் ஜென்ரல் எங்கே போனாலுமே அவங்க வந்து ப்ரொடெக்டிவாக ஃபீல் பண்ணணும் இந்த வேர்ல்டில். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த ரேலி நடக்குது.
பொண்ணுங்களுக்கு சொல்கிறாங்க வெளியே போகாதம்மா, சீக்கிரம் வாம்மா அப்படி அதெல்லாம். ஆனால் பசங்களுக்கும் சொல்லணும் இந்த மாதிரி இம்பார்ட்டன்ஸ் பற்றி, இதோட வலி பற்றி, இதோட எஃபெக்ட்ஸ் பற்றி, இது எல்லாமே அவங்க சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி பனிஷ்மெண்ட்டும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். ரொம்ப சிம்பிள் இருக்கிறாங்க, அதே மாதிரி பெயிலில் வந்துடுறாங்க, எல்லாம் ரொம்ப இது இந்த மாதிரி ஆகக்கூடாது. பனிஷ்மெண்ட் ரொம்ப சிவியராக இருக்கணும். நாட் உடனே டெத்து அந்த மாதிரி கிடையாது, அவங்களும் சஃபர் பண்ணணும். இந்த மாதிரி ஏதாவது பனிஷ்மெண்ட்.